சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு FM Swiss WhatsApp மூலம் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது முதலாவது வெளியீட்டில் திருவாசகமும் அதன் மூல உரையில் மாணிக்கவாச சுவாமிகளின் வரலாற்று சுருக்கத்தை பற்றி கூறியிருந்தேன். அதை பார்த்த நல்லுள்ளங்களுக்கு எனது கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகம் 51 பதிகங்களையும் 658 பாடல்களையும் கொண்டது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் அதனுடைய விளக்கம் தருவதுதான் எனது நோக்கமாகும். மாணிக்கவாச சுவாமிகள் கூறியது போல சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். பொருள் விளங்கி படிக்கும்போது எங்களை அறியாமல் நாங்கள் இறை சக்தியை பெற்று விடுவோம். இறை சக்தியை பெறும்போது இவ்வுலகில் எல்லாம் எமக்கு கிடைக்கும். திருவாசகத்தில் முதலாவது பதிகம் சிவபுராணமாகும். திருவாசகம் 658 பாடல்கள் என்று ஞாபகத்தில் வைத்திருப்பதற்காக சிவபுராணத்தின் தொடக்கத்திலே 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி என்று எழுதப்பட்டுள்ளது. நமச்சிவாய வாழ்க 1, நாதன் தாழ்வாழ்க 2, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க 3, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க 4, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க 5, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க 6. இப்போது 6 வாழ்க வந்துவிட்டது. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க 1, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க 2, புறந்தாட்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க 3, கரங்கீவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க 4, சிரங்கீவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க 5. இப்போது 5 வெல்க வந்துவிட்டது. ஈசன் அடி போற்றி 1, எந்தை அடி போற்றி 2, தேசன் அடி போற்றி 3, சிவன் சேவடி போற்றி 4, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி 5, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி 6, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி 7, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி 8. இப்போது 8 போற்றி வந்துவிட்டது. 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி. 6 5 8 இந்த மூன்றையும் சேர்த்து எழுதினால் 658 வருகின்றது. ஆகவே திருவாசகம் 658 பாடல்கள் உள்ளன என்பதை எப்போதும் நாங்கள் மறக்க மாட்டோம். இப்போது முதலாவது பதிகமாகிய சிவபுராணத்துக்குள் செல்வோம். சிவபுராணம் 95 வரிகளை கொண்டது. தமிழ் பாடசாலைகளில் சைவ சமயம் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. அதைவிட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலை சமய பிரார்த்தனையில் சிவபுராணம் பாடப்படுவது வழக்கம். அதனால் பாடசாலையில் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் மட்டுமன்றி கற்று வெளியேறிய இன்றைய பெரியோர்களும் இந்த சிவபுராணத்தை பார்க்காமலே பாடக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். சிதம்பரத்திலே தில்லை ஸ்ரீ நடராஜர் முன் 5 படிகள் உண்டு. அதற்கு பஞ்சாட்சர படிகள் என்று பெயர். அந்த படி மீது அமர்ந்து மாணிக்க வாசகர் சுவாமிகள் சொல்ல சிவபெருமான் எழுதினார் என்பது வரலாறு. சிவபுராணம் என்பது சிவபெருமானின் தோற்றம், அவரின் சக்தி. இதனால் சிவபுராணம் படிக்கும் போது இறைவனின் கரங்களால் எழுதப்பட்டது என்ற உணர்வு எமக்கு வரும்போது எங்களை அறியாமலே பக்தியின் உச்சகட்டத்தை அடைந்து விடுவோம். அதன் பொருள் விளங்கி படிக்கும்போது இறைவன் அருகில் சென்று உரையாடும் மொழி ஆதலால் சிவனை அடையும் பாதையை காட்டுகிறது. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழும் கனி தீன்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. நல்ல கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து நன்கு பழுத்து கனிந்த பழச்சாற்றினை கலந்து சிறிது பொறுங்கள், இத்தனையும் கலந்தால் திகட்டி விடுமே, நன்றாக இருக்குமா என்று கேட்டேன் வள்ளலார் பெருமானிடம். அவர் கூறினார், இத்தகைய சுவையுடன் உங்கள் ஊனையும் உயிரையும் கலந்து விடுங்கள், திகட்டாமல் நிலைத்த இனிமை கிட்டும் என்று வள்ளலார் பெருமார் கூறியுள்ளார். சிவபுராணம் பாடுவதற்கு முன்பும் பாடி முடித்த பின்பும் தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி என்ற வெண்பா பாடப்படுகின்றது. ஆனால் அது திருவாசகத்தில் குறிப்பிடப்படவில்லை, பின்னர் சேர்க்கப்பட்டுள்ளது. அதை எழுதியவரின் பெயரும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அது வழக்கத்தில் பாடுவதற்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நல்ல பதிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரங்கோன் திருவாசகமென்னும் தேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி எப்போது ஆரம்பித்தது என அறியப்பட முடியாத தொலை காலமாக இருந்து வரும் பிறவி பயணத்திலே ஆழ்த்துகின்ற அறியாமையாகிய இடரை அகற்றி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. அறியாமையாகிய இடரை அகற்றி அதன் விளைவால் சுகதுக்கம் எனும் துயரங்கள் விலக முழு நிறைவாய் தன்னுள்ளே இறைவனை உணர்த்துவதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரன்கோன் திருவாசகம் எனும் தேன். கால வழிகளில் பிணைக்காமல் காக்கும் மெய்யறிவினை தருகின்ற என் தலைவனான மாணிக்க வாசகரின் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. மாணிக்கவாச சுவாமிகள் நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க என்றுதான் ஆரம்பிக்கின்றார். திருவைந்தெழுத்தாகிய நமசிவாய என்பது உயிர்கள் உய்வதற்கான மூல மந்திரம் ஆகும். திருநாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடலில் போட்டபோது கற்றுணை பூட்டியோல் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்றுதான் பாடினார். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நட்டவத்து உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. இன்னும் பற்பல நாளிருந்தாலும் இக்கணத்திலே இறந்தாலும் துன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்துமா நரகத்தில் உழன்றாலும் என்ன மேலும் இங்கு எனக்கு வந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோர்க்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே என்று வள்ளலார் கூறியது போல அப்படிப்பட்ட திருவைந்தெழுத்து வாழ்க. அந்த ஐந்தெழுத்தின் பொருளாகிய இறைவனுடைய திருவடி வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண்ணிமைக்கும் காலம் வரை என்னுடைய நெஞ்சிலிருந்து நீங்காதவனுடைய திருவடி வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்கின்ற திருப்பெருந்துறையிலே குருவாக வந்து என்னை தடுத்து ஆட்கொண்ட உயர்ந்த மாணிக்கம் போன்றவனுடைய திருவடி வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகம குருவாக இருந்து அருள் பாலிக்கின்றவனே வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் நீ ஒருவன், ஆனாலும் அநேகன், ஒன்றாய் பலவாய் இருக்கின்றவனே. இறைவன் ஒருவனாக இருந்தாலும் உமையாகவும் இருந்து உலகத்திலே படைக்கும் தொழில் மற்றும் காக்கும் தொழில் அழிக்கும் தொழில் என்று தொழில்களுக்கு ஏற்ற எத்தனையோ வடிவங்களை எடுத்து தொழில்களுக்கு ஏற்றவாறு உலகை கட்டி ஆளுகின்றாயே இறைவா, ஏகன் அநேகன் உன் திருவடி வாழ்க. இப்போது திருவாசகத்தில் முதலாவது பதிகமாகிய சிவபுராணத்தை தொடக்கியுள்ளேன். தொடர்ந்து எனது பயணம் தொடரும். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.